ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே ஆட்டோ வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணி நேரமாக ரெடியாகி உட்காந்து உட்காந்து மண்டை காயுது. ஏன் சுகாஸ், என்ன செய்வதென்று அறியாது நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிறோம். தெரியாது உட்காந்துட்டு இருக்கிறோம். இப்படி ரெடியாகி மண்டை காஞ்சாவே எனக்கு கோவம் வருது. அதுக்கு கரெக்ட் டைமுக்கு ரெடி ஆகி போய்க்கணும். நேரமாக ரெடி ஆனோம்னா இப்படி ஆகுது. சரி, கொஞ்சம் பொறுமையாக ரெடி ஆகலான்னு பார்த்தா ஆட்டோ வந்து நின்றுக்குது. எங்கள் பெரியப்பா ஊருக்கு போயிடாதீங்க, இங்கேயே இருங்க, வேண்டாம். ஊருக்கு போகிறீங்களா? டெய்லி ரெடி ஆனோம்னா, நேற்று கோபி போனோமா, ரெடி ஆனாவே ஊருக்கு போகிறீங்களா, வேண்டாம். இப்பயும் கூப்பிட்டு சொல்கிறாரு பாவம். எங்கள் பெரியம்மா வர சொல்ல அவர் கூப்பிட்றாருன்னு.
சூப்பர்.
அக்கா, நான் ஓடிடுறேன்.
ஓகே, நாங்கள் ஒரு விளையாட்டு விளையாட போகிறோம்.
இது எங்க அம்மா பெண்டு. இது என்ன?
எங்கள் அம்மா ஃப்ரெண்டு, இது எங்கள் அம்மா ஃப்ரெண்டு.
அவருக்கு வேலை என்ன?
எங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள். எங்கள் பாத்தியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம்,
அம்மாக்கு இதுல இருக்கு.
எனக்கு இதுதான் இருக்குது. வச்சு விட்டது இந்த பொண்ணு.
பொண்ணு.
உங்க கை காட்டு.
நான் காமிக்க மாட்டேன்.
இன்ன வரைக்கும் எடு எடுன்னு சொல்லி போட்டு இப்போ எடுக்கணும். ஐயோ, என்னடி வெறி கொண்டு அடிக்கிற? பந்து கீது வெடிச்சிட்டு போகுது, நீ அடிக்கிறது இல்ல. ஏய், நீ தடுக்க கூடாது. எதுக்கு தடுக்கிற?
அது எனக்கு தெரியாது.
அடிக்கவே செய்வானே. பாரு, தடு. இந்நேரம் மூஞ்சிலேயே ரெண்டு டைம் தாக்கிருப்பேன். என் மூஞ்சில இவ தாக்கிட்டா, அதனால இவ மூஞ்சில நான் தாக்கி.
அக்கா, நீ அடிக்கிற. அங்க போய் விழுகுறீங்க எல்லாம்.
எப்படி போஸ் பாத்தீங்களா? ஏன் வதைக்க கூடாது?
நான் உதைப்பேன் கால்ல.
நாங்க அடிச்ச அடியில பலூனே உடையாம இருக்குன்னா பாத்துக்கோங்க எவ்வளவு கெட்டியான பலூன் இருக்கு.
ஏன்னா அது ரெண்டு பலூன் வச்சு கட்டணும்.
ரெண்டு பலூனா?
ஆமாம்.
ரெண்டு ஒண்ணா வச்சு ஊதிட்டியா?
ம்.
நாங்க ஆட்டோ வர லேட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், மண்டை காயுது. அதனால இவன் மூஞ்சி பஞ்சராக்கிட்டு இருக்கிறோம்.
டேய், போதும்டா, கட் பண்ணுடா.